மத்திய பட்ஜெட்டை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சியின் எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் வளாகத்தில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பட்ஜெட்டில் மாநிலங்களுக்கு இடையே பாகுபாடு காட்டுவதாக எம்பிக்கள் முழக்கமிட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மத்திய பட்ஜெட்டை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சியின் எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக சிறப்பு செய்தியாளர் வசந்தி இணைப்பில் உள்ளார். இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
2024-25க்கான நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டா நேற்று மக்களவையில தாக்கல் செய்யப்பட்ட நிதியமைச்சர். இந்த நிலையில இந்த பட்ஜெட்டானது பல்வேறு பாரபட்சமுடன் இந்த பட்ஜெட்டானது தயாரிக்கப்பட்டது, வெளியிடப்பட்டது என்பதுதான் எதிர்கட்சிகளுடைய தொடர் குற்றச்சாட்டாக இருந்து வருகிறது. குறிப்பாக நேற்று இந்திய கூட்டணி கட்சியின் எம்பிக்கள் டெல்லியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இல்லத்துல சந்தித்தார்கள். அந்த கூட்டத்துல குறிப்பாக காங்கிரஸ் உடைய எம்பிக்கள், அதே போல எதிர்கட்சி தலைவராக கூடிய மக்களவை எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி, கே.சி. வேணுகோபால், அதே போல தேசியவாத காங்கிரஸ் எம்பிக்கள், திமுக எம்பிக்கள் TR Balu, Tiruchi Siva, அதே போல பல்வேறு இந்திய கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய எம்பிக்கள் அனைவருமே அந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டு அந்த கூட்டத்துல பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்து விவாதித்தாங்க. அதில் இறுதி முடிவாக மத்திய பட்ஜெட்டில் விவாதிக்கப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே பாரபட்சத்தோடு இருப்பதாகவும், எனவே இதை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்தும் என நேற்று முடிவு செய்யப்பட்டது. அதை தொடர்ந்து இந்த போராட்டமானது இப்போ கையில் எடுத்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைவருமே கையில வந்து பதாகைகளை ஏற்றி மத்திய பட்ஜெட்டை எதிர்த்து அவங்க கோஷங்களை எடுத்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது தாக்கலான அந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் வேலைவாய்ப்போ அல்லது கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட முக்கியமான விஷயங்களுக்கு போதுமான நிதி ஒதுக்கல அப்படின்றதுதான் இவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலுமே பிரச்சனைகள் இருக்கு. ஆனா ஆந்திரா மற்றும் பீகார் மாநிலங்களை மட்டுமே போக்கஸ் பண்ணி திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் அதுக்கான அறிவிப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டிருப்பதாகவும் தங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு பாரபட்சத்துடன் காத்திருப்பதாகவும் தான் அவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் தற்போது எதிர்கட்சி எம்பிக்களுடைய போராட்டமானது தொடங்கியிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்துல மத்திய பட்ஜெட் குறித்தான விவாதம் இரு அவைகளிலும் தொடங்கி இருக்கிறது. அதுக்கு முன்பதாக தங்களுடைய எதிர்ப்பை எதிர்கட்சிகள் தெரிவித்து வருகிறார்கள். நாடாளுமன்றத்துக்கு உள்ளே செல்லும் போதும் அவங்களுடைய விவாதமும் அந்த மாதிரிதான் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.